Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. மாற்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். இயேசு அவளை பார்த்து, மகளே, உன் விசுவாசம் உன்னை இரட்சித்தது, நீ சமாதானத்தோடே போய் உன் வேதனை நீங்கி சுகமாயிரு என்றார். மாற்கு ஐந்தாம் அதிகாரம் முப்பத்தி நான்காம் வசனம். நாமும் சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை விசுவாசிக்கிறோம் என்றும், ஏதாவது ஒரு காரியத்தை நினைத்து அந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் என்று அனுதினமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசத்தோடு நோக்கி காத்திருக்கிறோமே என்று இந்த வசனத்தை கேட்கும் போது நமக்கு தோன்றும். விசுவாசத்தோடு இருந்த பெரும் பாடுள்ள ஸ்திரீக்கு எத்தனை அற்புதங்கள் நடந்தது. அவள் பட்ட அவமானங்கள், நிந்தைகள் மத்தியிலும் வேதனையிலும் மத்தியிலும் அவள் இயேசு கிறிஸ்து எனக்கு அற்புதம் அதிசயம் செய்வார், என் நிந்தையை அவமானத்தை கண்ணீரை வேதனையை நீக்குவார், எனவே அவரிடம் நெருங்க வேண்டும், அவரிடம் சுகம் பெற வேண்டும், அவருடைய வல்லமையை பெற வேண்டும் என்று விசுவாசித்தால் முயற்சித்தால் அவரிடம் நேரடியாக பெற முடியவில்லை என்றாலும் அவரை பின்தொடர்ந்து செல்ல வேண்டும், அவரை சார்ந்து போக வேண்டும், அவர் வஸ்திரத்தை ஆகிலும் தொட வேண்டும் என்ற வைராக்கியம் விசுவாசம் அவளுக்குள் இருந்தது. அந்த வைராக்கியமும் விசுவாசமும் அவரிடம் இருந்து வல்லமையை வெளிப்படுத்தி குறைகள் நிறைவானது, சுகம் உண்டானது மட்டுமல்லாமல் ரட்சிப்பையும் கொடுத்தது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீ விசுவாசித்ததால் உனக்கு ரட்சிப்பு கிடைத்தது, நீ விசுவாசித்ததால் உனக்கு சமாதானம் கிடைத்தது, நீ விசுவாசித்ததால் உன் வேதனைகள் நீங்கியது, நீ விசுவாசித்ததால் சுகமாயிருப்பாய், நீ விசுவாசித்ததால் ரட்சிப்பு கிடைக்கும். ஆம், இந்த ஸ்திரியானவளுடைய விசுவாசத்தினால் அவளுடைய வாழ்க்கையில் ரட்சிப்பு கிடைத்தது, வேதனை நீங்கியது, வேதனை இல்லாத காரணத்தால் சுகம் கிடைத்தது. அவள் போகும் இடமெல்லாம், அவள் இருக்கும் இடமெல்லாம் அவளுக்கு ஒரு தெய்வீக சமாதானம் உண்டாயிற்று. இனி அந்த ஸ்திரியானவள் எங்கு சென்றாலும் அவளுக்கு வேதனை இல்லை, துக்கம் இல்லை, கவலை இல்லை. அவளுக்கு வேதனையே இல்லாத ஒரு வாழ்க்கையே கிடைத்தது. அந்த ஸ்திரியானவள் விசுவாசத்தின் நிமித்தம் எங்கே போனாலும் எங்கே இருந்தாலும் அவளுடைய வாழ்க்கை முழுவதும் அவள் சுகமாயிருப்பாள் இருந்தாள். இதுதானே ஆசீர்வாதம். இத்தனை பெரிய ஆசீர்வாதத்தை தானே நாம் நாடி தேடிக்கொண்டிருக்கிறோம். இத்தனை ஆசீர்வாதங்களும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்தால் நமக்கும் கிடைக்கும். காரணம், பெரும் பாடுள்ள ஸ்திரீ விசுவாசித்தாள், இயேசு கிறிஸ்துவின் வல்லமை பெற வேண்டும் என்று வாஞ்சித்தாள், இத்தனை நன்மைகளை பெற்றாள் என்றால், நாமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டோமானால் நமக்கும் ரட்சிப்பு கிடைக்கும். நாம் போகிற இடம், வருகிற இடம், தங்கி இருக்கிற இடம் என எல்லா இடத்திலும் நமக்கு ஒரு தெய்வீக சமாதானம் உண்டாயிருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் வேதனையை தேவன் அனுமதிக்க மாட்டார். இருக்கிற சூழ்நிலை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நாம் இருக்கிற இடத்தில் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் சுகமாய் இருக்கலாம். இது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மேல் இருக்கிற விசுவாசத்தால் கிடைக்கிற நன்மைகளாகும். எனவே நாமும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டோமானால் நாமும் ரட்சிக்கப்பட்டு சமாதானத்தோடு வேதனை இல்லாமல் சுகமாயிருப்போம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, தன்னுடைய உடலில் ஏற்பட்ட பெரும் பாடுகளின் நிமித்தமாகவும் பிறரால் புறக்கணிக்கப்பட்டு தள்ளிவிடப்பட்டு அவமானப்படுத்தப்பட்டு கண்ணீரினாலும் கவலையினாலும் வேதனையினாலும் இருந்த போதிலும் இயேசு எனக்கு என்னை சுகப்படுத்துவார், எனக்கு பலப்படுத்துவார், என்னுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை செய்வார், அற்புதத்தை செய்வார் என்ற விசுவாசத்தோடு அவரிடத்தில் வல்லமை உண்டு. அந்த வல்லமை என்னை நோயிலிருந்து கவலையிலிருந்து விடுதலையாக்கும் என்ற நம்பிக்கையோடு சூழ்நிலைகளையும் சுற்றி இருப்பவர்களையும் பார்க்காமல் இயேசுவை மட்டும் நோக்கி பார்த்த அந்த ஸ்திரீயைப் போல எங்களுடைய பாடுகளின் மத்தியிலும் வேதனைகளின் மத்தியிலும் கவலைகளின் மத்தியிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நான் விசுவாசிப்பேன். அவரிடத்தில் வல்லமை உண்டு. அந்த வல்லமை என்னை ரட்சிக்கும், எனக்கு விடுதலையை தரும், எனக்கு சுகத்தை தரும், என்னுடைய வாழ்க்கையிலும் அற்புதத்தை தரும், அதிசயத்தை தரும், ஆசீர்வாதத்தை தரும் என்ற விசுவாசத்தோடு உம்மை நெருங்கி உம்மை சார்ந்து உமக்கு பின்பாக நாங்கள் விசுவாசத்தோடு ஓடி வரக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.